அடுத்த கட்ட போராட்டம் சார். போனாக்களை சொல்லி விடுங்க, எல்லாரும் சார்பில் கதைக்க சொல்லி.
புயல் பார் எடுக்கணும்.
நளினி சுகந்தன், வடமராட்சி கிழக்கு ஏழு வருஷ காலம் முடித்து நாங்கள் வந்து ஏழு வருஷ காலம் முடித்த பின்னர் எங்களை வெளி மாவட்டம் செய்ய இல்லைன்னு சொல்லி தீவக வலயத்துக்கு இடமாற்றம் செய்திருக்கிறார்கள். தீவக வலயமும் யாழ் மாவட்டத்துக்கு உட்பட்ட ஆகத்தான் இருக்குது. அப்போ எங்களை என்னென்று வெளி மாவட்டத்துக்கு சேவை செய்ய இல்லைன்னு கருதினதுன்னு எங்களுக்கு தெரியலை. அடுத்த விஷயம் என்னென்னு சொன்னால், என்னுடைய பெயர் நான் திருமதி நளினி சுகந்தன். ஆனால் என்னுடைய பெயர் மிஸ் நளினி பசுபதி என்று தான் வந்திருக்குது. அப்போ எனக்கு ஒன்றரை வயசுலேயே ஒரு சிறு குழந்தை இருக்குது. ஆனால் நான் இந்த விடயங்களை எல்லாம் எழுதி கொண்டு போகும்போது வலய கல்வி பணிப்பாளர் சேவையின் தேவை கருதிய இடமாற்றத்துக்கு அப்பீல் வாங்குவதில்லைன்னு சொன்னார். திரும்ப நான் மாகாண கல்வி பணிப்பாளரிடம் சென்றபோது அவரும் என்னிடம் அப்பீலை வாங்கவில்லை. அப்போ எங்களோட பிரச்சனையை யாரிடம் சொல்வதென்று எங்களுக்கு தெரியவில்லை. அதனால் தான் நாங்கள் இந்த ஆளுநரிடம் முறையிடுவதற்கு வந்திருக்கிறோம். நாங்கள் வடமராட்சி கிழக்கு நான் வேலை செய்தது ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு. அந்த போர்க்கால சூழ்நிலையில் வடமராட்சி கிழக்கு பாதை திறக்க இல்லை. நான் முகமால பாதையூடாக, அதாவது கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள நாலு பாடசாலைகளை கடந்து தான் ஆடிய ஆலியவிளை சிசி தக்க வித்தியாலயத்துக்கு சென்று கல்வி கற்பித்தேன். அந்த போது கிட்டத்தட்ட ஏறத்தாழ எண்பது கிலோமீட்டர் தூரம் ஒவ்வொரு நாளும் பிரயாணம் செய்து நாங்கள் எங்களோட சேவை காலத்தை நிறைவு செய்திருக்கோம். நான் ஏழு வருஷ காலம் அங்கே செய்துட்டேன். அப்படி இருந்தும் எனக்கு இந்த இடமாற்றத்தை வழங்கியதென்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் என்னுடைய நியாயத்தை யாருமே இன்னும் ஏற்றுக்கொள்ளவில்லை. என்ற அப்பீலை யாரும் இன்னும் வாங்க இல்லை. நான் சொல்ல வர விஷயத்தை ஒரு தருமே கேட்க இல்லை. அதனால தான் நாங்கள் இன்றைக்கு ஆளுநர்கிட்ட முறையிடுவதற்கு வந்திருக்கோம்.
கிடக்கு, நாங்கள் பதிவில் இருக்கிறோம்.
தாய்மொழி சங்கம்.
ஓ, தாய்மொழி சங்கத்தில் பதிவில் இருக்கிறோம்.
அப்ப போன் என்ன? அப்ப அவை உங்களுக்கும் சேர்த்து தானே கதைக்கிறோம்.
ஓ,
ஹோட்டல் நாளை.
ஆ, இங்கே உங்களோட போனால் இருக்கு.
පහයි ගේන්න කිව්වේ.
සීරියස් කරලා මේ රික් වෙන කන සීසර් කරනවා වයසක අත පණයි කිව්වා ලේඩි එක කරනවා ටීචර් එක මේක වෙලිතුවනේ වැරදි කිව්වාද? මාමා நாங்கள் கேட்டோம் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு. இவர் வேண்டாம். இதுல இருக்க டீச்சராக்கள் இன்னைக்கு எத்தனை பேர் கற்பிணி மாறா இருக்கிறோம், எத்தனை பேர் சீசர் செஞ்சிருக்கிறோம். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு பிள்ளையால இந்த போலீஸ் போலீஸ் அராஜகம் ஒழிக, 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 போலீஸ் அராஜகம் ஒழிக. கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் ஆசிரியர் அரசு கற்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் அராஜகம் ஒழிக. போலீஸ்.
நான் இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய வடக்கு மாகாண செயலாளர் நிஜகரன். இன்றைய இன்றைய தினம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் சார்பாக இன்று நாங்கள் ஆளுநர் அவர்களை சந்திச்சு சந்திச்சிருந்தோம். அப்போ இதன்படி நீண்ட காலமாக வடமா வடக்கு மாகாணத்திலே இடம்பெற்று வருகின்ற அந்த ஆசிரியர்கள் இடமாற்றம் தொடர்பான முறைகேடுகள் சம்பந்தமாக ஆளுநரிடம் தெரிவித்திரு தெரிவித்திருந்தோம். இதன்படி இதுவரை காலமும் ஒரு முறையான இடமாற்ற கொள்கை இல்லாமல் எங்களுடைய ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவதை அவர்களுக்கு சுட்டிக்காட்டியிருந்தோம். அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களே தொடர்ந்து மீளவும் மீளவும் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறபடியால் அந்த பாதிப்புக்கு த தவிர்க்கக்கூடிய வகையிலான செயற்பாடுகளை செய்யுமாறு கேட்டிருந்தோம்.
சரி மேடம், கட் பண்ணுங்க.
அடுத்ததாக எங்களுடைய யாழ் மாவட்டத்தில் அந்த மருத்துவ காரணங்கள் கொடுத்து இடமாற்றத்தை பிற்போடக்கூட பிற்போடுறதுக்கான ஏற்பாடுகளை சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கு வந்து கூடிய கவனம் செலுத்துமாறு கூறியிருந்தோம். ஏனென்று சொன்னால் அவர்களுடைய மேன்முறையீடுகள் வந்து ஏற்கப்படாத சூழலில் வலய கல்வி பணிமனைகளால் தூக்கி எறியப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சு. அவர்களுக்கு மரு உரிய மருத்துவ காரணங்களுக்கு ஏற்ற வகையில் மருத்துவ சபைக்கு அவர்களை பாரப்படுத்தி அதனூடாக அவர்களுக்கான இடமாற்றத்தை தொடர்ந்து செய்யுமாறு கேட்டிருந்தோம். அதுக்கு ஆளுநர் அவர்கள் சம்மதத்தை தெரிவித்திருந்தார். இதனை விட வெளி மாவட்ட அல்லது வெளி மாகாணம், குறிப்பாக வெளி மாகாணம் செய்து போட்டு அல்லது வெளி மாகாணங்களில் வேலையாற்றி செய்துவிட்டு மீளவும் எங்களுடைய பகுதிக்கு வர்றாக்களுக்கு வெளி மாவட்டம் திருப்பியும் தரப்படுகிறது. அப்போ இதன் காரணமாக இருக்கிற சிக்கல் நிலைமைகளை அவருக்கு தெளிவுபடுத்தியிருந்தோம். ஆளுநரும் ஆளுநரும் அதற்கான விளக்கங்களை எங்களுக்கு தந்திருந்தார். எங்களுடைய சில பாடங்களுக்கான எக்ஸஸ் ஆசிரியர்கள் இருக்கிற காரணத்தினால தான் இப்படி வருகுது என்று ஆளுநர் அவர்கள் தெரிவித்திருந்தார். அப்போ நாங்கள் அதுக்கேற்ற முறையால் ஒரு கொள்கை ஒன்றை வகுக்குமாறு சொல்லியிருந்தோம். ஏன்னா நீண்ட கால பொறிமுறை ஒன்றை ஏற்படுத்துவதன் ஊடாக மட்டும்தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும். இது வருடம் வருடம் இது வரப்போகுது இந்த பிரச்சனை. அப்போ இந்த பிரச்சனைக்கான ஒரு உறுதியான தீர்வு ஒன்றை முன்வைக்குமாறு கேட்டிருந்தோம்.